ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் முப்பத்தி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இதுவும் ஒரு சிறப்பான பாசுரம். என்ன காரணம்னா, ராமானுஜர் ஆதிசேஷனுடைய அம்சம் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆனா அந்த ஆதிசேஷனோடு இன்னும் சில பேரும் சேர்ந்து ராமானுஜராக பூமிக்கு வந்தார்களாம். யார் அந்த ஒரு சிலர் அப்படின்னா, பெருமாள் என்ன பண்ணாராம், கலியுகத்தில் பூமியில உள்ள மனிதர்களை எல்லாம் திருத்த வேண்டும், கலியின் கோலாகலத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பூமியை காக்க வேண்டும்னு தன் படுக்கையான ஆதிசேஷனை பெருமாளே தட்டி எழுப்பி நீ பூமிக்கு போயிட்டு வான்னு அனுப்புறார். அனுப்பின பெருமாள் யோசிச்சாராம், நாம பாட்டுக்கு ஆதிசேஷனை தனியா அனுப்புறோமே, அவருக்கு ஒன்றும் ஆகாதுதான், ஆனாலும் பெருமாளுக்கு ஆதிசேஷன் மீது பொங்கும் பரிவு, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதே, அவருக்கு உதவிக்கு இருக்கட்டும்னு பெருமாள் கையில ஐந்து ஆயுதங்கள் இருக்கும் இல்லையா, சுதர்சன சக்கரம், பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு, கௌமோதகி என்ற கதை, ஷார்ங்கம் என்ற வில், நந்தகம்ங்கிற வாள், அஞ்சும் பெருமாள் ஏந்தின்னு இருப்பார் இல்லையா. இந்த பஞ்ச ஆயுதங்களையும் கூப்பிட்டு ஆதிசேஷனுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக நீங்களும் கூட போயிட்டு வாங்கன்னு சொல்லி பஞ்சாயுதங்களையும் அனுப்பி வச்சுட்டாராம். அதனால ராமானுஜரை சுற்றி பெருமாளுடைய பஞ்சாயுதங்களும் சேர்ந்து இருந்து அவருடைய கைங்கரியம், ராமானுஜர் என்னென்னலாம் பண்ணாரோ அதுக்கு பஞ்சாயுதங்களும் சேர்ந்து உதவின. அப்ப ராமானுஜர் பக்கத்தில் அவரை சூழ்ந்து பஞ்ச ஆயுதங்களும் இருந்ததாம். அப்ப மொத்தமா நாம ராமானுஜரை பார்க்கும்போது அவர் ஆதிசேஷனின் வடிவம் மட்டும் கிடையாது, ஆதிசேஷன் பிளஸ் பஞ்சாயுதங்கள், பெருமாளுடைய அந்த ஐந்து ஆயுதங்களும் கூட ராமானுஜரோடு தான் எழுந்தருளி இருந்தன. அதை சொல்வதுதான் முப்பத்தி மூன்றாவது பாசுரம். அடையார் கமலத்து அலர் மகள் கேள்வன் கை ஆழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்க வில்லும் புடையார் புரி சங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே இராமானுசமுனி ஆயின இந்நிலத்தே. அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே இராமானுசமுனியாயின இந்நிலத்தே. பெருமாளுடைய பஞ்சாயுதங்கள் ராமானுஜரோடு சேர்ந்து அவருக்கு தொண்டு செய்வதற்காக, அவருக்கு ரட்சை காவலுக்காக பூமிக்கு வந்தன. எந்த பெருமாள்னா அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன், பிராட்டியின் கணவனாகிய பெருமாள். பிராட்டி எப்படிப்பட்டவள்? தாமரையிலே வீற்றிருப்பவள். அந்த தாமரை எப்படிப்பட்டது? அடையார் கமலத்து அலர். அடை அப்படின்னு சொன்னா இதழ்னு அர்த்தம். அடை ஆர் அப்படின்னா அந்த இதழ்கள் நெருக்கமாக இருக்கக்கூடியன்னு அர்த்தம்.
ஒரு நல்ல பூன்னா எப்ப சொல்லுவோம்? அந்த பெட்டல்ஸ்னு சொல்லக்கூடிய இதழ்கள்லாம் அப்படியே டென்ஸா நெருக்கமா இருக்கணும். அப்போ அடை ஆர், அந்த இதழ்கள் எல்லாம் நெருக்கமாக இருக்கக்கூடிய கமலத்து தாமரை என்ற அலர், அலர்னா நன்றாக மலர்ந்த புஷ்பம்னு அர்த்தம். அப்போ அடையார் கமலத்து அலர், நெருக்கி இருக்கக்கூடிய இதழ்கள் நன்கு மலர்ந்து இருக்கக்கூடிய தாமரையிலே மகள், மகள்னா பிறந்தவள்னு அர்த்தம். தாமரையிலே பிறந்தவள் மகாலட்சுமி இல்லையே, கடல்ல பிறந்தாள் சமுத்திரராஜன் மகள்னு சொல்றோமேனா அந்த கடல்லையும் தாமரையில தானே பிறந்தாள். பங்கைய பூவில் பிறந்த பாவை நல்லால் வாழியே என்றுதான் தாயாருடைய வாழி திருநாமமே தொடங்குகிறது. அதனால தாமரையில் பிறந்தாள்னு சொல்வதிலையும் தோஷம் இல்லை, இதுல டவுட் கேட்கவும் வேலை இல்லை. ஆகையினால அடையார் கமலத்து அலர்மகள், அந்த அழகான டென்ஸான பெட்டல்ஸ் உள்ள அந்த தாமரை என்ற விரிந்த மலரிலே மகள் தோன்றியவள் மகாலட்சுமி. அலர்மகள் கேள்வன், கேள்வன்னா அவளுக்கு கணவன் ஸ்ரீமன் நாராயணன், மாதவன், மாங்கிற லக்ஷ்மிக்கு தவன் கணவன்னு சொல்லக்கூடிய பகவான். அந்த அலர்மகள் கேள்வனாகிய பகவான் இருக்கானே, அவனுடைய பஞ்ச ஆயுதங்களையும் பெருமாள் பூமிக்கு அனுப்பினாராம். எப்படி அனுப்பினார் அப்படின்னா, எந்தெந்த ஆயுதங்கள்? கை ஆழி என்னும் படையோடு, படைனா ஆயுதம்னு அர்த்தம். கை, அவர் கையிலேயே ஏந்தி இருக்கக்கூடிய, வலது மேல் திருக்கரத்தில் ஏந்தி இருக்கக்கூடிய ஆழி, ஆழினா வட்ட வடிவில் உள்ள சக்கரம். கை ஆழி என்னும் படையோடு, அந்த சக்கரம் என்கிற ஆயுதத்தோடு. அது ஏன் கையாழிங்கிறார்னா, பெருமாள் கையை விட்டு சக்கரத்தாழ்வார் பிரியவே மாட்டாராம். ஏன்னா பெருமாள் எங்கேயாவது சக்கரத்தாழ்வாரை இறக்கி கீழே வச்சுட்டு அப்ப திடீர்னு யாராவது ஆபத்துன்னு கூப்பிட்டா ஆஹா ஆயுதத்தை எடுத்து ரட்சிக்கணுமேனு சொல்லி ஒரு ரெண்டு நொடி சக்கரத்தை எடுத்து அப்புறம் ஏவணும், தாமதமாகும். அந்த தாமதமே கூடாதுங்கிறதுனால கையில எப்போதுமே அந்த ஆழி சக்கரத்தை வச்சுட்டு இருப்பார். பக்தன் எப்ப ஆபத்துனாலும் ஏவி காப்பாத்த சரியா உறுதுணையாக இருப்பார் அல்லவா. அதனால கையாழி என்னும் படையோடு அந்த கையிலேயே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் அவரையும் அனுப்பினாராம். அதுக்கப்புறம் நாந்தகமும், நாந்தகம்னா நந்தகம்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய உடைவாள். அந்த உடைவாள்ங்கிறது தீய சக்திகளை மட்டும் அறுப்பதில்லை, நம்முடைய அறியாமை என்ற இருளையும் அறுக்க வல்லதான். அப்படி அறியாமை இருளையே அறுக்க வல்ல ஒளி வீசக்கூடிய நாந்தகம் என்ற வாள், அந்த வாளையும் அனுப்பி வச்சாராம். அப்புறம் படர் தண்டும், படர்னா படர்ந்து விரிந்திருக்கக்கூடியன்னு அர்த்தம், தண்டுனா கதைன்னு அர்த்தம். படர் தண்டுனா நன்கு விரிந்திருக்கக்கூடிய கதைன்னு அர்த்தம். ஏன்னா அந்த கதையை நல்லா கவனிச்சேன்னா கைப்பிடிங்கிறது சுருக்கமா இருக்கும், ஆனா அதனுடைய அட்டாக் பண்ற அந்த பகுதி பார்த்தேன்னா நன்றாக விரிந்திருக்கும். அது மட்டும் இல்ல, பிள்ளை லோகஞ்சியர் வியாக்கியானத்துல காட்டுறார், அந்த கதை பெருமாள் ஏந்தி கொள்ளும்படி காம்பாக்டா தான் இருக்குமா. அவர் அதால தீய சக்திகளை அடிக்கும் போது பார்த்தா அது அப்படியே படர்ந்துருமா. நம்ம சொல்றோம் இல்லையா, கொடி வளர்ந்து போச்சுன்னா படர்ந்ததுங்கிறோம். அது போல தீயவனை அடிக்கணும்னா அந்த கதை அப்படியே படர்ந்து இன்னும் பெருசாகி விசாலமாகி தீய சக்திகளை அடிச்சிருமா. அந்த கதை கௌமோதகி என்ற கதை, அதையும் அனுப்பி வச்சாராம். அப்போ கையாழி என்னும் படையோடு சுதர்சன சக்கரம், நாந்தகமும் நந்தக வாழ், படர் தண்டும் கௌமோதகி கதை. அதுக்கு மேல ஒன் சார்ங்க வில்லும், ஒண்ணுன்னா அழகானன்னு அர்த்தம், மூணு சுழி எண் போடணும். ஒன் ஒளிமிக்க அழகான ஷார்ங்க வில்லும், ஷார்ங்கம் என்ற வில் பெருமாள் கையில் ஏந்தி இருக்கிறார் அல்லவா, ஷார்ங்க பாணியினே கும்பகோணத்துல திருநாமம். அந்த ஷார்ங்க வில்லையும் அனுப்பி வைத்தாராம். அது அம்புகள் பானங்கள்லாம் போட்டு தீய சக்திகளை அழிக்க வல்லது. அதுக்கப்புறம் புடையார் புரிசங்கமும், புடை அப்படின்னா விரிவான அகலமான விசாலமான அர்த்தம். புடையார் அப்படின்னா அந்த விசாலத்தன்மை கொண்ட புரி சங்கமும், புரி சங்கம்னா அழகான வரி வளைவுடைய சங்கம்னு அர்த்தம். வரிகள் இருக்கும் இல்லையா அந்த சங்குல, அதான் புரி சங்கம். அப்போ புடையார் புரி சங்கமும் நன்கு விசாலமாக இருக்கக்கூடிய வரிகளோடு கூடிய அந்த சங்கு, அதான் பாஞ்சஜன்யம்னு சொல்றோம். இடது மேல் திருக்கரத்துல ஏந்தின்னு இருக்கார் அந்த சங்கும். அப்ப அஞ்சாயுதம் வந்துருத்தா, கையாழி என்னும் படையோடு சுதர்சன சக்கரம் வலது மேல் திருக்கரம். அதுக்கப்புறம் நாந்தகம், இடுப்பிலே நந்தகம்ங்கிற அந்த உடைவாள் அணிந்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் படர்தண்டும் வல இடது கீழ் திருக்கரத்திலே கௌமோதகின்னு ஒரு கதை வச்சுட்டு இருக்கார். அதுக்கப்புறம் உன் சார்ங்க வில்லும் அப்படியே இடப்புறத்துல சார்ங்கம்ங்கிற வில் அப்படியே சாத்தின்னு இருப்பார். அந்த வில் பிடித்த தழும்பை பெருமாளின் இடது திருத்தோளிலே நாம் சேவிக்கலாம். அந்த சார்ங்க வில்லும். அப்புறம் புடையார் புரி சங்கமும் இடது மேல் திருக்கரத்தில் பார்த்தால் சங்கு ஏந்தின்னு இருப்பார், பாஞ்சஜன்யம். இந்த அஞ்சு ஆயுதங்களும் இந்த பூதலம் காப்பதற்கு என்று. இந்த பூதலம்னா பூமின்னு அர்த்தம். இந்த பூமி, அதாவது இந்த பூமியில தேவர்கள் எல்லாமே பொதுவா இறங்கி வரமாட்டா. ஏன்னா இந்த பூமி என்பது அழுக்கானது, இருள் தருமா ஞாலம். யாகத்துல தேவர்களுக்கு ஒரு பொருள் கொடுத்தா கூட அவ அப்படியே கால் பூமியில படாம வாங்கிட்டு அப்படியே திரும்பி போயிடுவா. ஆனா பகவானும் அவனோடு தொண்டு செய்யும் நித்திய சூரிகளும் கருணையோடு இந்த பூமியில வந்து அவதாரம் பண்ணுவா. அப்ப இந்த பூதலம், இந்த பூமியை காப்பதற்கென்று, இந்த கலியுகத்திலேருந்து காப்பதற்காக. ஏன்னா நிலைமை அப்படி இருந்துதான். பல பேர் வேதத்துக்கு தப்பர்த்தம் சொன்னார்கள். இறைவனுக்கு குணம் இல்லை, இறைவனுக்கு அறிவில்லை, இறைவனுக்கு உருவம் இல்லை, இறைவனுக்கு சொத்து இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லைன்னா அப்புறம் அது என்னப்பா இறைவன் நாமே கேட்போம் இல்லையா? இது போன்ற கொள்கைகள்லாம் இருந்தன. எல்லாமே மாயை என்றார்கள். ஒரு சிலர் நானே கடவுள் என்றார்கள். ஒரு சிலர் கோவில்ல உள்ளதெல்லாம் வெறும் கல் சிலைதான், அதெல்லாம் இறைவன் கருத வேண்டிய தேவையில்லை என்றார்கள். இன்னும் ஒரு சிலர் ஆழ்வார் பாசுரத்தை எல்லாம் இகழ்ந்தார்கள். ஆழ்வார்கள்லாம் எல்லா வர்ணத்திலும் எல்லா ஜாதியிலும் பிறந்தவர்கள், அவங்க பாட்டெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம்னார்கள். இன்னும் ஒரு சிலர் ஜாதி கூட அப்புறம் தமிழ் மொழியில பாடியிருக்காங்க, சம்ஸ்கிருதத்துல பாடினாதான் வசதி, இந்த பாட்டெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம் என்றார்கள். இப்படி இருக்கிற பூமிக்கு எப்படித்தான் நல்லதை சொல்றது? அதனால பகவான் திருக்கோவில்ல இருக்கக்கூடிய பகவான் முழுமையான இறைவன்கிறத உணர்த்தி ஆகணும். அதுக்கு மேல வேதத்தின் சரியான பொருளை சொல்லணும். இறைவனுக்கு குணம் உண்டு, வடிவம் உண்டு, முக்கியமா அறிவு உண்டு. இறைவனுக்கு அறிவு உண்டு என்பதை எடுத்து சொல்ல வேண்டும். இறைவனே அறிவு, ஆனா இறைவனுக்கு அறிவு இல்லைங்கிற மாதிரிதான் கொள்கையெல்லாம் இருந்தது. இறைவனுக்கு சொத்து உண்டு, அறிவு உண்டு, அவருக்கு எல்லாம் உண்டு, அவர் முழுமையானவருங்கிறத சொல்லணும். அதுக்கு மேல ஆழ்வார் பாசுரங்கள் ரொம்ப உசத்தி. குலத்தை பார்த்து ஆழ்வார்களை தாழ்ந்தவர்களா நினைச்சிடவே கூடாது. அவர்கள் ரொம்ப உயர்ந்தவர்கள், அவர்கள் ரிஷிகளுக்கும் மேலானவர்கள், அதை எடுத்து சொல்லணும். ஆழ்வார் பாசுரங்கள் வேதத்தை விட ஏற்றம் பெற்றவை, அதை உலகுக்கு காட்ட வேண்டும். இத்தனையும் பண்ணணும்னா பெருமாள் பார்த்தாராம், ஆதிசேஷனை மட்டும் தனியா அனுப்பினா போராது, அவருக்கு கைங்கரியம் பண்ண பஞ்சாயுதங்களையும் அனுப்புவோம்னு இந்த பூதலம் காப்பதற்கென்று, இந்த பூமியை கலியுகத்தில் ஏற்பட்ட அத்தனை துன்பங்களிலிருந்தும் காப்பதற்காக இடையே இராமானுச முனி ஆயின. அதை எப்படி பிரிச்சுக்கணும்னா இராமானுச முனி இடையே ஆயினன்னு மாத்திக்கணும். பாட்டுல பார்த்தேன்னா அது எதுகை சுவைக்காக இடையே முன்னாடி வந்து இடையே இராமானுச முனி ஆயினன்னு இருக்கும். அதை ராமானுச முனி இடையேன்னு பிரிச்சுக்கணும்னு தான் வியாக்கியானத்தில் காட்டியிருக்கிறார். இடையேனா அவர்கிட்டன்னு அர்த்தம். ராமானுச முனி இடையேனா ராமானுஜர் இடத்திலே, ஆயினா வந்து சேர்ந்தனன்னு அர்த்தம். அப்போ அவர் ஆதிசேஷன் தான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா இடையே அவரிடத்தில் வந்து, சிலர் சொல்றோம் இல்லையா, அவரிடையே இது இருக்கிறது, அவர் இடத்திலே இருக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அப்படி ராமானுச முனி இடையே ஆயின, ராமானுஜர் கிட்ட வந்து பஞ்சாயுதங்களும் சேர்ந்துருத்தான். இந்த பஞ்சாயுதங்களும் அவரோடு சேர்ந்து இருந்து இந்த மாதிரி அவர் பண்ணக்கூடிய அந்த கைங்கரியத்துக்கெல்லாம் உறுதுணையாக நின்றன என்பார்கள். இது அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி ரசித்து சாதிப்பார். எப்படி இந்த பஞ்சாயுதங்கள் வந்தது என்றால், ராமானுஜர் பக்கத்துல முதலியாண்டான்கிற சிஷ்யர், அவர்தான் சங்கினுடைய அம்சம். அது போல நடாதூர் ஆழ்வான், அவர்தான் சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். பிள்ளை உறங்காவில்லிதாசருங்கிற சிஷ்யர், அவர்தான் வாளினுடைய அம்சம். கூரத்தாழ்வான், அவர்தான் சார்ங்க வில்லினுடைய அம்சம். எம்பார், அவர்தான் அந்த கதையினுடைய அம்சம்னு இப்படி அஞ்சு பேர் முக்கியமா ராமானுஜரோடு எப்போதும் கூடவே எழுந்தருளி இருப்பவர்கள். இந்த அஞ்சு பேர் வடிவத்துல அஞ்சு ஆயுதங்களும் வந்துருத்துன்னு சொல்லி இது சுவாமி ரசிச்சு அடியன்ட்ட சாதிச்ச விஷயம். அதை ஜஸ்ட் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன், அவ்வளவுதான். அதனால இப்படி நாம ரசிக்கலாம். அதனால ராமானுச முனி இடையே ராமானுஜர் இடத்திலே இந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து ஆயின சேர்ந்து விட்டன என்பதுதான் பெரும்பாலும் காட்டப்பட்ட விளக்கம். ஆனா பிள்ளைலோகஞ்சீயரை இன்னொரு அர்த்தமும் காட்டியிருக்கிறார். எத்திராஜ சப்தத்தியின் பன்னெண்டாவது ஸ்லோகத்திலையும் இந்த கருத்தை சுவாமி வேதாந்த தேசிகனும் கையாண்டிருக்கார். என்னன்னா, அவ்வளவு போட்டு சுத்த வேண்டாம், ஆதிசேஷனோடு சேர்ந்து பஞ்சாயுதங்களும் ராமானுஜராவே வந்துருத்து. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர் தண்டும் உன் சார்ங்க வில்லும் புடையார் புரி சங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே, இந்த பூமிக்கு இடையே ராமானுச முனி ஆயினா ராமானுஜராகவே அவை ஆகிவிட்டன என்றும் ரசிக்கலாம். ஆனா முக்கியமான வியாக்கியானம் அவர் ஆதிசேஷன் தான், அவரோடு இவை வந்து சேர்ந்து கைங்கரியம் பண்ணின என்பது முக்கிய அர்த்தமாக காட்டப்பட்டிருக்கிறது. அப்படி ராமானுச முனி ஆயின இந்நிலத்தே, இந்த நிலத்துல வந்து அவதாரம் பண்ணித்தான். ஏன்னா இந்த நிலத்துக்கு வருவதற்கு பலரும் யோசிப்பார்கள். அப்படிப்பட்ட இந்நிலத்தில் அவை வந்து ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக வர அந்த பஞ்சாயுதங்களோடு சேர்ந்து ஆதிசேஷனாகிய ராமானுஜர் இந்த பூமியை காத்து கொடுத்தார், தர்மத்தை காத்து கொடுத்தார், பக்தியை வளர்த்து கொடுத்தார், ஆழ்வார்களின் மேன்மையை உணர்த்தி காட்டினார். இப்படி பல கைங்கரியங்களும் ராமானுஜர் செய்தார்ங்கிறது பாசுரத்தின் கருத்து. அப்போ ஆதிசேஷனை பூமிக்கு அனுப்பின பெருமாள் அவருக்கு காவலுக்காக பிராட்டியின் கேள்வனாகிய பகவான் தன்னுடைய சக்கரத்தாழ்வார், நந்தகம்ங்கிற வாள், கௌமோதக்கிங்கிற கதை, ஷார்ங்கம் என்ற வில், அத்தோடு பாஞ்சஜன்ய சங்கு இவற்றையும் ராமானுஜரோடு சேர்த்து அனுப்பி வைக்க இவையெல்லாம் ராமானுஜரோடு சேர்ந்து இந்த பூமியிலே வந்து தோன்றின என்பது பாசுரத்தின் பொருள். அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே இராமானுசமுனி ஆயின இந்நிலத்தே என்பது பாசுரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். The five weapons of the Lord of the Goddess of Lotus, namely the disc in his hand, sword, wide mace, handsome bow, and the huge conch, came with Ramanuja to safeguard this universe, or came as Ramanuja to safeguard this universe. எது கன்வின்சிங்கா இருக்கோ வச்சுக்கோங்க. இனி இதற்கு அடுத்த பாசுரம் ராமானுஜருடைய புகழ் எப்போது பிரகாசித்தது என்பதை தெரிவிக்கப் போகிறார் அமுதனார். அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வர் கையாழியென்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும். அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வர் கையாழியென்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சாதவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே ராமானுசமுனி ஆயின இந்நிலத்தே. ஒன் சார்ந்த வில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே ராமானுசமுனி ஆயின இந்நிலத்தே. ராமானுசமுனி ஆயின இந்நிலத்தே.